தீபா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன்.
நல்லா இருக்கீங்களா? என்ன அதான் பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொ கேள்விப்பட்டேன். என்ன என்ன ஆச்சு உடம்புக்கு பாப்பாவுக்கு?
பாப்பாக்கு ஒரு பிக்ஸு மாதிரி வந்துச்சுங்க.
ம் ம்.
அது எப்படின்னா, அது ஒரு வயசுல வந்தது பிக்ஸு மாதிரி. அது மறுபடியும் இப்போ அஞ்சு வயசுல வந்துச்சு.
ம் ம்.
இந்த கதையில குழந்தை ஒரு பக்கம், நாங்கள் ஒரு பக்கம் அழுகிறோம் ஐயா.
பிக்ஸ் ஏற்கனவே வந்ததா? வந்திருக்கா உங்களுக்கு?
ஒரு வயசுல வந்தது ஐயா குழந்தைக்கு.
ம் ம்.
அது ஒரு வயசுனா ஒரு வயசு இருக்கா? ஒரு வயசு, ஆமாம், ஒரு வயசு தான் இருக்கும்.
ம் ம்.
இப்போ ஒரு வாட்டி வந்தது பிக்ஸு மாதிரி.
ம்.
அது நொர நொர தள்ளினது. அப்போ அப்போ டாக்டர் எல்லாம் காட்டினேன்.
ம் ம் ம்.
அப்போ என்ன சொன்னாங்கன்னா, டாக்டருக்கெல்லாம் காட்டும்போது சாதாரணமாக ஜுரம் வந்த பிக்ஸு தான்னு சொல்லினாங்க.
ம் ம்.
இப்போ அஞ்சு வயசு ஆகி வந்துச்சு மறுபடியும்.
ம் ம்.
இது எதனால வந்ததுன்னு தெரியலையா.
சரி, எப்போ என்ன எங்கே இருக்கும்போது வந்தது பிட்ஸு?
நாங்கள் இந்த நாங்கள் கண்டிக்கு போயிட்டு வந்துன்னு இருந்தோம்.
ம் ம் ம்.
அது வரும்போது குழந்தை வாந்தி எடுத்துச்சு.
ம்.
வாந்தி எடுத்து அப்புறமா வந்து ஒன்றுக்கு போயிட்டான்.
ம்.
ஒன்றுக்கு போயிட்டோன்னே அப்படியே கண்ணெல்லாம் மேலே இழுத்துட்டாங்க.
ம். ம் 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 ம்.
ஏன்னா எனக்கு ஒரு பயந்தானையா. முன்னே ஒரு குழந்தை பறி கொடுத்து நான் ரோட் ரோட்டாக அழுவுறேன்.
ம் ம். ம்.
இது கூட பறி கொடுத்துட்டா நான் எங்கே போவேன்? அதனால அதை பயந்துக்கின்னு அப்படியே கண்ணெல்லாம் இஷ்டிக்கின்னு அப்படியே அப்படியே கையெல்லாம் பிடிச்சி கடிச்சிட்டேன்.
ம். ம் ம் ம்.
அப்புறமா அவங்க என்ன சொன்னாங்க, நீங்கள் வேறு ஹாஸ்பிட்டல் பார்த்துக்கோங்கம்மா, பாம்பா பாப்பாவுக்கு வந்து இங்கே பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
ம். ஃபஸ்ட்டு சின்ன ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போனீங்களா?
ஆமாம், சின்ன ஹாஸ்பிட்டல் கூட்டி போனேன்.
ம்.
கூட்டி போகும்போது இங்கே பார்க்க முடியாது, இங்கெல்லாம் இதுவெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம். ம் ம்.
அது சொன்னோன்னே சரி நாங்கள் பெரிய ஹாஸ்பிட்டல் போய் ஐயா அங்கே போனால் நிறைய காசு கேட்டாங்க.
சரி சரி. ஆ ஆ. ம் ம் ம்.
இல்லைன்னு சொல்லி வந்துட்டோம்.
ம்.
நல்லா இருந்துச்சு பாப்பா, அப்போ நல்லா இருக்குது.
ம். ம்.
தூங்குனா கொஞ்ச நேரம். அது வந்து டயர்டாயிடுச்சு குழந்தை, கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டு.
ம். ம் ம்.
அப்புறமா தான் நாங்கள் கேளம்பாக்கம் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அங்கே மேடம் வேறு ஹாஸ்பிட்டல் எழுதி கொடுத்தாங்க.
ம். ம் ம்.
அது அது வாங்கி போய் அந்த பேப்பர் வாங்கி போய் கொடுத்தோம்.
ம்.
அதுக்கு வாங்கி கொடுத்தோன்னா அது ட்ரீட்மெண்ட் பார்த்தாங்க சார்.
ம் ம்.
தலையில் ஸ்கேன் எடுத்தாங்க.
ஓஹோ!
தலையிலலாம் ஒயர் வச்சு ஸ்கேன் எடுத்தாங்க.
ம் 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 ம்.
அப்புறமா ரத்தம் எடுத்தாங்க.
ம்.
அப்புறம் எடுத்து என்ன சொன்னாங்கன்னா, தலையில் ஒன்றும் பாதிப்பு இல்லைன்னு சொன்னாங்க.
ம். ஓ!
அப்புறம் ரத்தத்தில் ஒன்றும் இல்லைன்னு சொன்னாங்க.
சரி, சரி. ம் ம்.
இப்பொழுது ஆறு வயசு ஆனால் வரும்னு சொல்லியிருக்காங்க.
ஆறு வயசு ஆனா அந்த மாரி வருமாம்மா? ஆ ஆ.
அது வந்தோடனே அவங்க கூப்பிட்டுருக்காங்க.
ம் ம்.
மறுபடியும் அது வந்துச்சுன்னா, எப்போ வந்துச்சுன்னா நீங்கள் எங்கள் கூ எங்களுக்கு கால் பண்ணி வந்துருங்கம்மா, அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட்டோ நம்ம பார்த்துக்கலாம்.
ம். இப்போ தலை ஸ்கேன் பண்ணது, பிளட் டெஸ்ட்டு தான் நார்மலா தான் நார்மலா இருக்கா?
நார்மல் நார்மல் இருந்துச்சு.
அப்ப எதனால வந்துச்சா அது? இந்த மாரி ஆறு வயசு ஆனா வரும் அப்படின்றாங்களா?
ஆமாம், மறுபடியும் வரும் வரும்னு சொல்லியிருக்காங்க.
ஆறு வயசு வருமாம்மா? இப்ப என்ன வயசு பாப்பாக்கு?
ஆமாம், அஞ்சு.
நாலா? அஞ்சு. ஆ ஆ.
இந்த பிரச்சனையில் இந்த குழந்தை வச்சு நாய் மாதிரி அலையிறோம். அவங்க நல்லா இருப்பாங்களா? இந்த மாதிரி அலைய வைக்கிறாங்க.
ம் ம் ம்
இங்கே அங்கே இங்கே அழுந்தி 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 எனக்கு உடம்பு சரியில்லையா. அது அது எப்படி சொன்னேன்னா, அவங்க கை கால் இஷ்டக்கும் போதே மனசு ரொம்ப வேதனை.
ம் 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 ம்
நான் கும்பிடுறது கடவுள் கூட எல்லாம் கும்பிட்டு அவங்க என் குழந்தை என்ன பாவம் பண்ணி வந்துச்சா? ஆனா எங்களுக்கு பண்றவங்க நிறைய பேர் பாவம் பண்றாங்க. ஆனா எங்களுக்கு அநியாயம் தான் நடக்குது. ஆனா எங்களுக்கு பாவம் பண்றவங்க நல்லதா இருக்கிறாங்க, சந்தோஷமா தான் இருக்கிறாங்க. ஆனா நாங்க தான் நொந்துறோம். ரொம்ப வேதனை இருக்குது ஐயா.
ம். சரி விடுங்க, அது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்றதான் நான் வந்து நான் வந்து பா பார்த்தேன் ஹாஸ்பிட்டலில்.
அவ அவ
ரொம்ப டல்லாகிட்டுது குழந்தை. எப்படி கை அப்படியே பிடிச்சி கை பல்லெல்லாம் கடிக்க ஆரம்பிச்சிட்டாங்களா?
ஆமா, பல்லு நான் அது பல்லு என்ன செஞ்சாங்கன்னா, அது பல்லு கடிச்சிட்டானா நாக்கு உள்ள போயிடுன்னு சொல்லிட்டாங்க.
ம்
அதனால தான் அங்கே ஒரு இது பஞ்சு மாதிரி கொடுத்தாங்க, வாயில வச்சு மெல்லிக்கண்ணே இருந்தேன்.
ம் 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 ம்.
போகிற வரைக்கும் என் உசுரே இல்லையா, பாதி உசுரே போயிடுச்சு அவனால்.
ஏன்னா இப்போ நீ இருக்கிறதே குழந்தைக்காக தான்ன்றது எல்லாருக்குமே தெரியும். பட் அந்த
நான் வேண்டேன், எனக்கு நானே சொல்லியிருக்கிறேன் நிறைய மீடியாவில், காசு பணம் அதெல்லாம் என் குழந்தை நல்லா இருக்கணும் வாழ்த்துனாலே போதும்னு சொல்லியிருக்கிறேன், நிறைய மீடியாவில் சொல்லியிருக்கேன்.
ம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் என் குழந்தை இந்த மாதிரி சுசுனசா இந்த மாதிரி இதில் ஆகணும்னு எனக்கு தெரியும். ஆனால் ரொம்ப வேதனை ஆயிடுச்சு ஐயா.
பரவாயில்ல. இப்போ ஸ்கேன் பண்ணி பார்த்ததுல ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல. அது வரைக்கும் நமக்கு ஒன்றும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
தலையில எதுவும் பிரச்சனை இல்லையா?
ஏன்னா பிரச்சனை இருந்தால் தான் நமக்கு கஷ்டமாக இருக்கும். பட் நார்மல்ன்னும் போது ஒன்றும் நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஆனால் திருப்பி வந்து ஆறு வயசு வரும் வரத்துக்கு சான்ஸ் இருக்காமா?
ஆறு ஏழு அதில் வரதுக்கு சான்ஸ் இருக்குதுன்னு சொல்கிறாங்க.
ம் வந்ததுன்னா அப்புறம் அவங்க ட்ரீட்மெண்ட்டு பண்ணுறாங்களாம்மா? இப்போ இதுக்கு எதனா மருந்து மாத்திரை எல்லாம் கொடுத்துருக்காங்களா?
வருது சத்து இல்லைன்னு சொல்கிறாங்க.
ஆ ம் ம்
சென்த்து இல்லை, சத்து இல்லை. நடுங்க ஆரம்பிச்சிருச்சு குழந்தை. சாப்பிட்றது இல்லை, இல்லை அதெல்லாம் செய்கிறது இல்லை.
ம்
அதனால தான்
ம்
அதனால தான் வந்து சத்தான டானிக் எல்லாம் சிரப்பெல்லாம் எழுதி கொடுத்துருக்காங்க.
ம். நீங்கள் சத்தான சாப்பாடு இந்த முருங்கைக்கீரை இருக்குல்ல, முருங்கைக்கீரை இங்கேயே உங்களுக்கு கிடைக்கும்.
ஆ
அந்த முருங்கைக்கீரை அப்புறம் சாதா சாதம் நிறைய கீரை எல்லாம் இருக்கு இல்லையா மார்க்கெட்டில், கீரை வாங்கி கீரை செஞ்சு கொடுங்க நீங்கள். அதுதான் உங்களுக்கு சத்து கிடைக்கும்.
நம்மளுக்கு செய்ய தெரியலையா கீரைலாம்.
அப்படியா? இந்த யூடியூப்பில் பார்க்குறீங்கல்ல, யூடியூப்பில் போய் கீரை குழம்பு.
முருங்கைக்கீரை செஞ்சு கொடுக்கலாம்.
ம்
ஆனால் இந்த பனி நாளில் குளிர்ச்சியாக இருக்குமே, இதே குளிர்ச்சியான கொஞ்சம் பொருள் சாப்பிட்டதுக்கே இப்படி ஆயிடுச்சு குழந்தை.
ம் ம் முருங்கைக்கீரைலாம் அந்த மாதிரி சீதளம் கிடையாது, குளிர்ச்சி ஆகிடும்ன்றியா? அந்த மாதிரி கீரைலாம் முருங்கைக்கீரைலாம் கொடுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. சத்தான பொருள் அது.
அதனால் அதனால் முந்தா நேற்று கேரட் சாப்பாடு கொடுத்து அனுப்பிச்சேன்.
ம் ம் ம்
இன்னைக்கு வந்து இன்னைக்கு கேரட்டு, இன்னொரு நாள் வந்து முந்தா நேற்று வந்து பீட்ரூட் சாப்பாடு கொடுத்து அனுப்பிச்சேன்.
ம் ம் ம்.
ஸ்கூலுக்கு போகிறாங்களா அப்போ?
ஆ போகிறேன்.
எத்தனை நாள் லீவ் போட்டாங்க அந்த உடம்பு சரியில்லாத?
நான் தான் போட்டேன். மூணு நாலு அஞ்சு
நாலு நாலு நாள் லீவ் போட்டீங்களா?
அஞ்சு நாள்.
ம். இப்போல்லாம் அன்னைக்கு பார்க்கும்போது ரொம்ப டல்லாக இருந்தாங்க. இப்போ பரவாயில்லையா ஓரளவுக்கு நல்லா நார்மலாக ஆகிட்டாங்களா?
இப்போ பரவாயில்ல, கொஞ்சம் விளாட்றான். ஆ விளாட்றான்.
சாப்பாடெலாம் சாப்பிட்றாங்களா?
ஆனால் சில அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அந்த மாதிரி வந்துச்சுன்னா ஒன்றும் தலையில் பாதிப்பு இருந்துச்சா அது வந்துச்சுன்னா மறந்துடுவாங்க. சில பேருங்க மறந்துடுவாங்க.
ம் ம் ம்
குழந்தை இருக்கட்டும் பெரியவங்க இருக்கட்டும் யார் இருந்தாலும் மறந்துடுவாங்க.
ம்.
ஆனால் அந்த மாதிரி வாய்ப்பு இதுக்கு கிடையாதுன்னு சொன்னாங்க. நான் பண்ண புண்ணியம் அது மாதிரி என் குழந்தை.
எதுவும் இல்லை. ம் ம்
ஆனால் அவங்க அழுவ ஆரம்பிச்சிட்டான்.
ம் ம்
ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனோடனே நிறைய அழுவ ஆரம்பிச்சிட்டான். அழுவனோடனே தான் அவங்க சொன்னாங்க, பாப்பா நார்மலாக இருக்காதாங்க, அழுவாதீங்க, பாப்பா அழுவுது, அழுவுனா நார்மல் கிடையாதுன்னு சொல்லுவாங்க, பாப்பா நிறைய அழுவுறா, நார்மலாக இருக்கிறா, பயப்படாதீங்க அந்த மாதிரி சொன்னாங்க.
ம் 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 ம்
அப்புறமா வந்து தூக்கம் வருதுன்னு சொன்னேன். ஏன்னா அப்படியே இஸ்திகனி
ம் ம் ம்.
இதெல்லாம் பாவமெல்லாம் போய் சேருண்ணா கண்டிப்பாக. எப்போ அவங்க சேருமோ அப்போ சேரும் அவங்களுக்கு இந்த தண்டனை எல்லாம். என் குழந்தை படுற கஷ்டம், நான் படுற கஷ்டம், இதுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் வரும் எங்களுக்கு. அந்த விடிவு காலம்காக தான் உக்காந்துருக்கோம். ஒன்றும் அவனுக்கு சரியான தண்டனை வாங்கி தரணும், மக்களாக நினச்சி தான் வாங்கி தரணும் அவனுக்கு.
சரி, இப்போதைக்கு நீங்கள் வந்து குழந்தைய பார்த்துங்க. அது கடவுளாக பார்த்து என்ன பண்ணுவார். நீங்கள் குழந்தைய வந்து பார்த்துங்க. அதெல்லாம் வந்து இருக்கும். ஒரு அதுக்கு அதுக்கு ஒரு டைம் இருக்கும்.
அப்புறமா ஒரு அண்ணன் வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்து உதவி பண்ணார். மாலை போட்டிருந்தாங்க அவங்க.
ம் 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 ம்
திருச்செந்தூர் மரம் முருகர் மாலை போட்டு வந்து அவங்க குழந்தைக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்க.
ம் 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 ம்
நான் வேண்டிட்டு வரேம்மான்னு சொல்லி அவள் விளாட்னா அந்த அண்ணன் கிட்ட ரொம்ப பிடிச்சிக்கிச்சு.
ம்
அந்த அண்ணன் ரொம்ப விளாட்னா அவ முழு மாமா மாமான்னு சொல்லி விளையாடிட்டு.
ம் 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 ம்
மக்கள் தான் அப்பா அம்மா. இன்னைக்கு சொந்த அப்பா அம்மா கூட உதவி பண்ணது இல்லைண்ணா.
ம் ம் ம்.
அதில் நிறைய பேர் வந்து இவ்வளோ அழிகிற குழந்தை தூக்கி ஒண்டியே தான் அழிஞ்சிக்கினே இருந்தேன்.
ம். ஹாஸ்பிட்டலுக்கு கூட ஒண்டியாக தான் போனீங்களா? ம்
ஒண்டியே தான் போனேன். யாரும் ஒன்றும் ஒத்திசை பண்ணல.
ம்
குழந்தைக்கு எப்படியாச்சும் வாங்கம்மா ஹாஸ்பிட்டல் போய் அந்த போனோம் யாருமே சொல்லவே இல்லை.
ம் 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 ம்
ரொம்ப கஷ்டமா இருக்கு. பெத்த தாய் கூட சரியா எங்களை கவனிக்கிறது இல்லை.
ம் ம் ம்.
பேத்தின்னு சொல்லி நினைக்க மாட்டேன்றாங்க அவங்க. இந்த புள்ள குட்டி குழந்தைங்க பிள்ளைங்க குழந்தைங்க தான் அன்பு பாசம் காட்டுறாங்க.
சரி விடுங்க, சரி விடுங்க.
அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் அன்பு காசு காட்ட மாட்டாங்க.
ம்
அதுதான் நான் நினைச்சேன், எத்தனை நாள் தான் அப்படி இருப்பாங்கன்னு. இருக்கட்டும், ஏன்னா அவளும் ஒரு பொண்ணு தானே, கடவுள் ஒருத்தர் இருக்கிறார். எங்க வே எங்களை வயிற்றுல அவ அடிச்சா கடவுள் பார்த்துப்பான்.
நான் அழுவி அழுவி ரெண்டு நாளா சாப்பாடு சாப்பிட்டது இல்லை அவனால.
ம் ம் ம்.
பசியே சாப்பாடு மூஞ்சி எப்படி இருக்குதுன்னு கூட பார்க்க முடியல அவனால.
ம் ம்.
ரொம்ப வேதனை, ரொம்ப கஷ்டப்பட்டு எப்படி சொல்றதுன்னு தெரியல. ஆனா உள்ளுக்குள்ளே வச்சு அடைஞ்சு வச்சிருக்கேன்.
சரி, நீங்கள் வந்து உடம்பு கெடுக்காதீங்க சார். வேலை வேலைக்கு சாப்பிடுங்க, குழந்தைக்கு சாப்பாடு கொடுங்க, பார்த்துங்க, உடம்ப பார்த்துங்க. ஏன்னா அது எது போனாலும் எது போனாலும் வந்துடும்.
எனக்கும் உடம்பு சரியில்லை,
பட் உடம்பு போனாக்கா ரொம்ப பிரச்சனை, ஹாஸ்பிட்டலில் அங்கேயும் சுத்த முடியாது.
எனக்கு எனக்கும் உடம்பு சரியில்லையா, ஜுரம், சளி, இதெல்லாம் வயிற்று நரம்பெல்லாம் வலி.
ம் ம் ம்
என்ன செய்யறது?
ம். நீ குழந்தைய தூக்கிட்டு அந்த யானை மாதிரி கட்டிட்டு தூக்கிட்டு போகிறது ரொம்ப கஷ்டம். ம் ம்
அஞ்சு நாளா அவள் கீழே இறங்க விடல.
ம்
அவளே சொன்னா, எனக்கு இறக்க விடுமா, நான் நடக்கிறேன்னு, காலு வலிக்குதுன்னு சொல்றான்.
ம்
அப்புறமா வேண்டடிமா, நான் தூக்கின்னு வரேன் படியில படியில உக்காந்து.
ம்
என் குழந்தைக்குன்னு ஒண்ணுன்னா ஆனா சொல்லுவேன், கடவுள்கிட்ட கூட நான் நேரடியாக சொல்லிடுறேன், முதல்ல என் உசுரை எடுத்து போய் அதுக்கப்புறமா என் குழந்தைக்கு எப்படி நான் பண்ணிட்டேன்
ம். அப்படிலாம் சொல்லாதீங்க. ஏன் இவ்வளோ தூரம் வந்துட்டீங்க, நீ தைரியமாக இருக்க வேண்டிய தீபானா தைரியம், தைரியமாக இருக்க வேண்டிய தீபாவே மனசு உடச்சி பேசினா எப்படி?
இல்லைண்ணே. நான் இன்னைக்கு நான் பெத்தி அதை ஆளாக்கி அது பெரியாசா பண்ணி இவ்வளோ பெருசு கை தவறி போயிட பார்த்தது, அதுதான் வேதனையா இருந்துச்சு.
ம் ம்
சின்ன குழந்தையில நான் விடல அவளுக்கு.
ம்
ஒரு அடிபட்டாலும் என் மனசுதான் ரொம்ப பதறும். கொஞ்சம் ரத்தம் வந்தாலும் என் மனசு பதற. ஆனா அது பதறன்னு சொல்லிதான் அவ தொடிச்சிட்டு வந்துடுறா.
ம் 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 ம்.
ரத்தம் வந்தாலும் இப்படி துணி போட்டு துடைச்சிட்டு வந்துடு,
அம்மாவுக்கு தெரியக்கூடாதுன்னு. ம் ம் ம்.
எங்க அடிபட்டாலும் துடைச்சிட்டு வந்துடுறா.
ம் ம்.
ஆனா யாராவது அடிச்சதா சொல்லுவா வந்து, தாத்தா அடிச்சிட்டாரு, அவங்க அடிச்சிட்டாங்க, இவங்க அடிக்கிறாங்க, இவங்க அடிக்கிறாங்கன்னு சொல்லுவா வந்து.
ம் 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 ம்.
அப்ப நான் சண்டை பண்ணுவேன், எதுக்கு எங்க குழந்தைய போட்டு இப்படி அடிக்கிறீங்க, சண்டை பண்றீங்கன்னு சொல்லுவேன்.
ம் ம் ம்
அவங்க சொல்லும்போது சொல்லி காட்டுவாங்க, என் குழந்தை இந்த மாதிரி செய்யுது அந்த மாதிரி செய்யுதுன்னா என்கிட்ட சொல்லுங்க, நாங்க அடிக்கிறோம்.
ம். சின்ன குழந்தைங்கன்னா அப்படித்தான் இருக்கும். எல்லா குழந்தையுமே அப்படித்தான் இருக்கும் சின்ன வயசுல. ஆ.
ஆனா என் குழந்தை குழந்தைலேருந்தே எந்த எந்த பாசம் இல்லாம வளர்ந்தல்ல சார்.
ம்
என்னோட பாசத்துல வளர்ந்தாவ, யாரோட அன்பு பாசம் எல்லாமே வளர்ந்தா.
ம் ம்
என் ஒருத்தி அன்பு பாசத்துல தான் அவ வளர்ந்தா. போய் இப்ப நான் அழுந்தது அது தெரிஞ்சிச்சுன்னா, ஏன் அழுகுறம்மா, நான் அங்க போக மாட்டேன் இங்க போக மாட்டேன்னு அவளே சொல்லிடுவா.
ம் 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 ம்
நான் கொஞ்சம் அழுவுனா கூட அவ பதற ஆரம்பிச்சிருவா.
ம் ம்
பத்து வாட்டி கண்ணு தொடச்சி விடுவா.
ம் ம் ம்
நீ அழுவாதம்மா, நீ அழுவாத, நீ அழுவாத அப்படின்னு அவ கூட அழுவா.
ம் ம் ம். அதுக்கு புரியுது, அதுக்கு புரியுது, குழந்தைக்கு புரியுது.
எனக்கு யார் என்னை யாரும் போட்டு அடிக்கக்கூடாது.
ம் ம்.
அவ ரொம்ப அழ ஆரம்பி அழ அழுந்து அப்படியே உயிரிச்சுக்காரன். என்னை யாரும் அடித்தாலும் அப்படியே உயிரிச்சுக்காரன்.
ஆ. ம் ம் ம். ம் ம் ம்.
அப்படியே இஷ்டிக்குன்னு கீழே விழுந்துடுறேன் மயக்கம் அடிச்ச மாதிரி. நான் எனக்கு என் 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 மண்டை உடச்சதுக்கே எனக்கு மண்டை உடச்சிட்டாங்க.
ம் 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 ம். ம். ம்.
அது உடச்சதே அது ரத்தம் அவங்களுக்கு காட்டல.
ம். எப்போ?
முன்ன ஒரு சண்டைனால மண்டை உடச்சிட்டாங்க.
ம் ம். அப்படியா? ஆ ஆ ஆ.
ஆமாம், அப்போவே என் பொண்ணுக்கு நான் அந்த ரத்தத்தை கூட அவகிட்ட காட்டல.
ம் ம் ம்.
எனக்கு கொஞ்சம் அடிபட்டினாலும் காலில் கையிலும் தேய்ச்சிட்டா அவள் பதற ஆரம்பிச்சிருவா, அழ ஆரம்பிச்சிருவா.
ம் ம்.
எனக்குன்னு அவ, அவளுக்குன்னு நான் அந்த மாதிரி இருக்கிறோம். அதனால தான் கடவுள் கொடுத்தாலும் உசுறு இருந்த ரெண்டு உசுறு இருக்கட்டும் இல்லையா, சாவந்த ரெண்டு பேருக்கு தூக்கி போயிடும்.
சரி.
அந்த மாதிரி தான்.
சொல்லாதீங்க. இது வரைக்கும் போராடி அஞ்சு வயசு வரைக்கும் வளர்த்துட்டீங்க. படிக்க நல்லா படிக்க வைங்க. குழந்தைய மட்டும் பாருங்க. வேற எதுலையுமே ஃபோக்கஸ் பண்ணாதீங்க. வேலைக்கு போங்க.
ஆனா இதுக்கெல்லாம் இந்த அழிறது, இந்த குழந்தை என் குழந்தை இந்த நிலைமைக்கு ஆகுனது, குழந்தை இந்த மாதிரி அப்பா இல்லாத பாசம் கொடுக்குற இந்த மாதிரி அழிறது மக்களா நினைச்சு அவனுக்கு ஒரு தண்டனை வாங்கி தரணும்.
குழந்தைய மட்டும் பார்த்துங்க.
நான் அப்பதான் எனக்கு கூட கொஞ்சம் நிம்மதியா இருக்கும்.
ம் ம். கடைசியாக இப்போ போலீஸில் வந்து வக்கீல் வச்சு பாருங்கன்ட்டாங்களா? ம் ம் ம்.
அவங்க அப்படிதான் சொன்னாங்க.
ம் ம். அது ஃபஸ்ட்டு போகிற அன்றைக்கே சொல்லியிருக்கலாமே. ஏன் அவ்வளோ தூரம் அலைய விட்டாங்க உங்களை?
இப்போ கூட அவங்க அப்படிதான் சொல்றாங்க,
ஆ.
நீங்க வக்கீலை வச்சு பார்த்துக்கோங்க.
ம்
நான் எல்லாம் கொடுத்துட்டேன் வக்கீல்.
ம் ம் ம்.
ஆனா நான் முன்ன அலைஞ்சாலும் கடவுள் கொடுப்பாரு கூலி.
ம்.
அவங்க பின்னைக்கு ஒண்ணு ஒரு நாள் கொடுப்பாங்க.
சரி தீபா, சரிப்பா குழந்தைய பார்த்துங்க. வேறு எதுலையும் நல்லா சாப்பிடுங்க, உடம்பு பார்த்துங்க, குழந்தைய பார்த்துங்க. இதை எதுவாக நம்ம பார்த்துக்கலாம்.
நான் இப்போ கூட எங்களுக்கு காசு இல்லாம குப்பை மோடில் போய் வட்டையெல்லாம் பொறுக்கி விட்டுட்டு வந்திருக்கிறேன். அப்புறமா டைம் ஆச்சு.
ம் ம் ம்.
டைம் அவங்க கிட்ட கேட்டு ரெண்டு ரெண்டு மணி தாண்டுதுமான்னு சொல்லிட்டாங்க.
ம் ம்.
உடனே போய் கூப்பிட்டு வந்தேன்.
ம் ம்.
வாட்ச்மேன் தாத்தா கிட்ட போய் சொன்னேன், தாத்தா இந்த மாதிரி குழந்தை கொஞ்சம் இட்டேந்து விடுங்கன்னு சொன்னாங்க.
ம் ம்.
இட்டேந்து விட்டாங்க.
சரி.
இட்டுன்னு வந்துட்டேன்.
ம் ம்.
இந்த மாதிரி சூழ்நிலையில செஞ்சவங்க எல்லாம் என்ன வாங்குவாங்கன்னு தெரியல. ஆனா கடவுளை ஒண்ணு இருக்கிறாரு, காட்டணும் அது கண்டிப்பா. எங்க சனிக்கிழமை நீங்க போகும்போது எங்களுக்கு கூப்பிடுங்க. ஆஞ்சநேயர்
ஆஞ்சநேயர் கோயிலுக்கா? சரி சரி. நான் நாளைக்கு நாளைக்கு தான் சனிக்கிழமை.
வணக்கம்.
பார்த்துங்க, உடம்பு பார்த்துங்க, குழந்தைய பார்த்துங்க.